அண்ணன் அவர்களுக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், எங்க ஒன்றிய கழக செயலாளர், கூட்டணி ஒன்றிய கழக செயலாளர், மேலும் எதிரே நிற்கிற அனைவருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, அண்ணன் சொன்ன மாதிரி பாஜகவுடைய ஆதரவுல இயங்குற RSS Godse வந்து 1948ல காந்தியால் படுகொலை செஞ்சுட்டாங்க, சுட்டுட்டாங்க. இப்ப இரண்டாவது முறையா காந்தியோட பெயர் எடுத்து செத்தவனை திரும்ப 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 சாகடிச்சிட்டு இருக்காங்க. காந்தியோட பெயர் இருக்கக்கூடாதுன்னு திரும்ப படுகொலை செய்யறாங்க. அப்ப அவங்களுடைய நோக்கம் என்ன? அவங்களோட நோக்கம் முழுக்க முழுக்க RSS தான். இந்த 100 நாள் வேலை திட்டத்தை அண்ணன் சொன்னார் பேர் மாத்தத்துக்கு. இந்த பேருடைய முதல் வந்து மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம். இந்த பேரை நம்மளுடைய முத்தமிழ் கலைஞர் அவர்கள்ட்ட சொல்றாங்க. அனைத்து மாநில முதல்வர்களை கூப்பிட்டு இந்த பேரை வைக்கலாமான்னு மாண்புமிகு அப்போது இருக்கிற பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் எல்லா மாநிலத்தோட முதலமைச்சர் கூப்பிட்டு இந்த பேரையும் இந்த திட்டத்தையும் பத்தி பேசலாம்னு கூப்பிடுறாங்க. அப்ப கலைஞர் கொஞ்சம் வருத்தப்பட்டாரு. என்னன்னா, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம்ன்றத, இந்த திட்டம்னா எந்த ஆட்சி மாறினாலும் மத்தியில திட்டம்ன்றத அவங்க இஷ்டத்துக்கு மாத்திடலாம். ஆனால் இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை என்பதை மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டமாக்கின ஒரு கலைஞர். இந்த திட்டத்தை சட்டமாக்கியதுனாலதான் இன்னைக்கு அந்த திட்டத்தை நீக்க முடியல. ஆனா அன்னைக்கு திட்டம் வச்சிருந்தா இன்னைக்கு ஃபுல்லா எடுத்துட்டு இருப்பாங்க 100 நாள் வேலை திட்டத்தை. இன்னைக்கு பேரை மாத்துறாங்க, நாளைக்கு இந்த திட்டத்தை முழுமையா அகற்றிடுவாங்க. இந்த 100 நாள் வேலை திட்டம் என்பதே கிராமத்துல இருக்காது. இந்த 100 நாள் வேலை திட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மகளிர் கிட்ட தான் கொஞ்சம் காசு இருந்தது. அந்த காசு சேர்த்து இப்ப முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைவர் வந்து உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், நான் முதல்வர் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம் கொடுக்குறாருல, இது எல்லாம் சேர்ந்து இந்த மகளிருடைய பொருளாதாரத்தை அப்படியே தூக்கி நிறுத்துச்சு. உண்மையா? 100 நாள் வேலை திட்டத்துல ஒரு சைடுல நீங்க வீட்டுல இருந்துட்டு போய் வேலை செஞ்சு ஒரு பணம் வருது. இந்த திட்டத்தால உங்களுக்கு பணம் வருது. இந்த ரெண்டு பணமும் சரி, வீட்டுல இருக்கிற பெண்களை பொருளாதாரத்தை உயர்த்துச்சு. இந்த பொருளாதாரத்தை உயர்ந்த இந்த பெண்கள் இந்த தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் இந்தியாவில தமிழ்நாடு தான் முதல்ல இருக்குன்னு அந்த பாஜகவுடைய கண் உறுத்துது. உறுத்துறதுனால பாஜக எங்கெல்லாம் ஆளலையோ அங்கெல்லாம் நிதியை குறைச்சிட்டாங்க. வெஸ்ட் பெங்கால்லையும் கொடுக்கல. நமக்கு நீங்க எல்லாம் போன ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கூலி வரலன்னு போராடினீங்களா? ஒன்றியெல்லாம் போராட்டம் நடத்தினாங்களா? அப்புறம் நம்ம போராட்டம் நடத்தணுமா? அதுக்கப்புறம் 4034 கோடியில வெறும் 3000 கோடி ரிலீஸ் பண்ணாங்களா? நமக்கா உழைச்சிட்டு வெயில்ல போய் உழைச்சிட்டு வேர்வையில உழைச்சிட்டு நம்ம வீட்டு பணத்தை கொடுக்கலன்னு சொல்லி நடத்துறாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்ததுக்கு அப்புறம் முதல்ல பிரதமர் கடிதம் எழுதுறாரு, அதுக்கப்புறம் நிதியமைச்சரை சந்திக்கிறாரு, அதுக்கப்புறம் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புறாங்க, அதுக்கப்புறம் போராட்டம் நடத்துறோம். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நிதியை ரிலீஸ் பண்றாங்க. ஆனா நமக்கு இந்த நிலைமை. ஆனா ஆளுகின்ற பாஜக ஆளுகின்ற உத்தரப்பிரதேசமா இருந்தாலும் பீகாரா இருந்தாலும் நிதி உடனே கொடுத்துருவாங்க. இப்ப இந்த 100 நாள் வேலை திட்டத்துல 100% 60% தான் அவங்க கொடுப்பாங்க, 40% நம்ம தான் கொடுக்கணும்னு சொல்லுது. ஏற்கனவே நீங்க கொடுத்ததுலயே திருப்பி எங்களுக்கு நிதி கொடுக்கல, இன்னும் நாங்க கொடுக்கறதுல எங்க கிட்ட எங்க இருக்கு நிதி? இந்த நிதி வேணும்னு தான் நம்ம பாடுபடுறோம். இந்த 100 நாள்.